கொல்ல பிறந்தோனே
போட அருமறை முதல் தானே ஐயங்க அருமறை முதல் தானே சொந்த அம்மான கொல்ல பிறந்தோனே.
உந்த நந்தரங்கன் யார் அறிவாராயர் பாடி நந்த கோபால சோதையிட வளர்ந்தவா ஐயா அம்மா அனுப்பி வைத்த அழகை முளைப்பால் உண்டு அசுரர் வேர் கலத்தவா.
போட தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன தத்தன தனத்து தன
இல்லைன்னா உன் கூட போட்டுதா கந்தசாமி
யாரா வரமாட்டேங்கிறானே,
கோகுல மதவில வினோதா ஐயா
மத்தாள் அடிக்க
வேற இடத்துக்கு போயிட்டான்.
கோகுல மதவில வினோதா அன்று குஞ்சரம் தலைக்க
மத்தாள் மாட்டிக்கிறான் தாளம்
தாளம்
வந்த
அடிக்கப்பா.
தாளாணி போயிட்டான்.
ஐயா கோகுலம்
பாதா
யாரும் கூட மாட்டாங்கன்றா
ஐயா குஞ்சிரம் அடிக்க
வேற
கூப்பிடல.
வந்த பாதா.
அவன்
கோவிந்தா கோவிந்தா வென்று கூவி எழும் திரௌபதிக்கு கொடுத்தாய் மாலாத
போன வருஷமெல்லாம் கெஞ்சி பார்த்துட்டேன்.
ஆ
போன வருஷமெல்லாம் கெஞ்சி பார்த்துட்டேன்.
வஸ்திரம் உந்தன் குஸ்திங்கில வச்சு விளையாடு ஜீவ கோரி எல்லாம் கோவிந்தா உனது பாத்திரம். மூவாசையால் வாடி மெலிந்தேனே ஐயா மூவாசையால் வாடி மெலிந்தேனே திருமூல கலந்த பெருமாளே.
ஐயா மூலக காத்த பெருமானே.
தேவநாத சீனிவாச ஸ்ரீரங்கநாத கமலா சேவை தந்து என்னையாலப்பா இது செப்புராம சாமி தமிழ் தப்பிதம் இருந்தால் ஆகி சிரித்திரித்து என்னையாலப்பா.
பல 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 ஏதாந்தரிகட தகுதா ஜட ஏதைதா தைதா. என்னடா
பனியில பூரா மூக்காட்சிச்சு.
ஐயோ ராராரிகராரோ ஐயா ராராரி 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 ராராரோ ஐயாவுக்கு ராராரோ.
முத்துலிங்கம், ஒரு தாயானவள் ஒரு பிள்ளைய பயின்று எடுத்து தாலாட்டு பாட்டு பாடுவாங்க.
ஏம்மா ஆமா,
எப்படி பாடுவாங்க?
அப்ப ஆறாரான்னு பாடினாங்க.
நீ எப்படி பாடுவேன்?
இப்ப எப்படி பாடு?
இப்ப எப்படி தெரியுமா பாடுறாங்க?
எப்படி பாடுவேன்?
ஏய்
என்ன நான் நாய் ஏடாது லொல் லொல் லொல்னு கொலைக்கிறேன்.
பூரா தெரு நாய் அங்க வீட்டுல தான் வந்து நிக்குது.
அப்படி இல்லப்பா, பெத்தவளுக்குத்தான் தெரியும் பிள்ளையோட வருத்தம், கற்றவருக்குத்தான் தெரியும் கல்வியோட வருத்தம்.
ஆ வருத்தம் வருத்தம்.
ஆனா ஒரு தாய் அவ எப்பேற்பட்ட கொடுமைக்காரியா இருந்தாலும் சரிதான், அந்த பிள்ளை பிறந்து தூக்கி கடாச்சிடுவா, கடாச மாட்டாங்க.
ஆ ஆமா ஆமா. ஆ ஐயோ.
அத
குப்பையில் போச்சிருவாங்கம்மா, குப்பையில் போச்சிருவாங்க.
ஆ ஏய் கம்முனுடா.
இப்ப பதிக்கிறாளுங்க.
டேய்
இவன் அந்த மாதிரி போய் வேலை தான்.
தாலாட்டு பாடலாம் கையில தூக்கி ஆறாரோ
ஆமா.
ரெண்டு பேரும் போய் வேலைதான்.
ஆறிராரோ ஆறாரோ ஆறிராரோ.
ஆமா.
ஆனா அந்த பாட்டு எழுதின ஆசிரியருக்கு தத்துவமா எழுதியிருக்காரு.
எப்படி?
முதல் ஜென்மத்துல ரெட்டியாரா இருந்தியோ, கவுண்டரா இருந்தியோ, நாய்க்கரா இருந்தியோ, உடையாரா இருந்தியோ, மகனே கண்ணே என் செல்வமே, இந்த ஜென்மத்துல எனக்கு மகனாக வந்து பிறந்திருக்கே கண்ணே, இதை யார் அறிரோ?
ஆமா. ஆ ஆ மகனே, ஆ
தாய் சொல்ற வார்த்தை ஆறாரோ ஆறிரோ தான்.
ஆமா.
இதுல எவ்வளவு பொருளை கடைக்கு வச்சிருக்காங்க. இந்த பாட்டு எழுதுன ஆசிரியர் அடுத்த வரை எப்படி சொல்லியிருக்காரு?
டேய் அப்பா, எப்படி?
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்மேல் நாளை அழிந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மாநில மன்னன் இருந்துட்டு யாருக்கு லாபம்?
ஐவாத பாடு, ஐவாத பாடு,
மாறி மாறி வரும் மானிட தேகம் மண்மேல் நாளை அழிந்துமே போகும்.
மாறி மாறி வரும் மாநில மன்னன் அழிந்துமே போகும்.
ஐவா அங்க போயா.
மாறும் உடலாலே நமக்கென்ன யோகம், ரக்கனவு போலே நம்மளும் போவோம்.
ராரி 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 ராரோ ஐயா ராரி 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 ராரோ ஐயாவுக்கு ராரோ.
முத்துலிங்கம், மாறி மாறி வரும் மானிடர் தேகம் மண்மேல் நாளை அழிந்துமே போகும்.
ஏம்மா? ஆமா. போகும்.
இந்த மனுஷ பிறவி, மனுஷனா பூமியில ஆணாக பிறந்தாலும் சரி பெண்ணாக பிறந்தாலும் சரி, பிறப்பு ஒரு நாள் இருந்தா கண்டிப்பா இறப்பு ஒரு நாள்.
ஆமா. ஆ இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
எப்படி பிறப்பு ஒரு நாள் இருந்தா கண்டிப்பா இறப்பு.
ஆமா.
இறக்காதவர் யாரும் இந்த பூமியில கிடையாது.
கிடையாது.
அதுதான் மாறி மாறி வரும் மானிடர் தேகம் மண்மேல் நாளை அழிந்துமே போகும்.
ரேகம் போகும்.
நாறு முடலாலே நமக்கு என்ன யோகம், ராக்கனவு போல நம்மனு போகும்.
யோகம் போகும்.
செத்துட்ட பிற்பாடு இதோ முருகேசன் ஐயா இறந்துட்டாரு.
ஆமா.
அவர் உடலை என்ன பண்ணிருப்பாங்க?
போ.
மயான கரைக்கு கொண்டு போய் புதைத்திருப்பார்கள், எரித்திருப்பார்கள்.
ஆ
அந்த செத்துட்டு பார்த்து இந்த மனுஷ ஜென்மம் யாருக்காவது பயன்படுதா?
இல்ல.
அதுதான் நாறு முடலாலே நமக்கு என்ன யோகம், ராக்கனவு போல நம்மோடு போகுமா?
போ.
ஏம்மா இதெல்லாம் நினைச்சு பார்த்தா முத்துலிங்க ஒரு வேலை செஞ்சான்.
ஆ எப்படி?
பன்னெண்டு லட்ச ரூபாய் லோனை போட்டு திருக்கோயிலூர்ல லாட்ஜில் ஒரு ரூமை போட்டு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு குடிச்சே ஆயிடுச்சாமா.
ஆ ஆ ஆ கருமாந்தத்தை குடிகார கம்மியாட்டிங்களே.
அட கம்யூனிட்டி இன்னும் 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 எங்கடா போகிறது? மொத்தம் இருபத்தஞ்சு லட்சம். ஆ எப்படி?
அடுத்தவர் எப்படி சொல்லிருக்காரு? மெய்யூர் இருந்தமே பையூரில் வந்தோம், பையூரில் வந்தென்ன பூரிப்ப கண்டோம்.
ஐயூரில் போடு போடு.
மெய்யூர் இருந்துமே பையூரில் வந்தோம், பையூரில் வந்தென்ன பூரிப்ப கண்டோம்.
மெய்யூரிலிருந்து பொய்யூர் வந்தோம், பொய்யூர் என்ற பூரிப்ப கண்டோம்.
முத்துலிங்கம், மெய்யூர் எது?
ஆ மெய்யூர் அங்க சித்திலிங்க மடம் மெய்யூர்.
ஆஹா,
ஆ
ஒன்னில் மெய்யூர்ரா
பொன்னிந்தல் மெய்யூர்
மெய்யூர் எதுனா மேலோகம்.
எடுக்க மெய்யூர்.
மேலோகம்
மெய்யூர் இருந்துமே பையூர் வந்தோம், தாயுடைய கர்ப்பவனத்தில் வந்தோம்.
வந்தோம்.
இந்த தாயுடைய வயிற்றிலிருந்து இது பொய்யூர், அது மெய்யூர், இது பையூர், இது பொய்யூர்.
பொய்யூர்.
அதுதான் மெய்யூர் இருந்துமே பையூரில் வந்தோம், பையூரில் வந்து என்ன பூரிப்ப கண்டோம்.
பொய்யூரிலிருந்து பொய்யூருக்கு வந்தோம், பொய்யூர்
ஐயோ மரணத்தில் அகப்பட்டு கொண்டோம், அப்பப்பா முருகானி அருள் புரிய வேண்டும்.
ராரி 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 ராரோ ராரி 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 ராரோ ஐயாவுக்கு ராரோ.
அது மெய்யூரு, இது பையூரு, இது பொய்யூரு.
ஆ ஆ பையூர் இங்கே இருக்குது.
ஏய், தாயுடைய கர்ப்ப கர்ப்பத்தை பாரு இந்த.
காட்டு பையூர்.
கீயூர் இப்போ திருக்கோளூர் கிட்ட இருக்குது. கீயூர்
அதுதான் மெய்யூர் இருந்து பையூரில் வந்தோம், பொய்யூரில் வந்து என்ன பூரிப்ப கண்டோம்.
ஆ
ஐயோ மரணத்தில் அகப்பட்டு கொண்டோம்.
கீயூருக்கு வரல.
அப்பப்பா முருகானி அருள் புரிய வேண்டும்.
வேண்டும் முருகா.
கடைசியில் யாரை நினைக்கிறோம் சாகும் போது, கடவுளே இந்த உயிர் போக போது இப்படி ஊசலாடி இருக்கிறது, நிம்மதியா சாக முடியலையே அப்படின்னு இந்த மனசு நினைக்குமா.
ஆமா. ஆ எப்படி?
அடுத்தவர் எப்படி சொல்லியிருக்காரு? எத்தனை தின்னாலும் உதவாத கட்டை, எவருக்கும் எப்போதும் ஆகாத கட்டை. இது எத்தனை தின்னாலும் உதவாத கட்டை, எவருக்கும் எப்போதும் ஆகாத கட்டை.
எத்தனை தின்னாலும் உதவாத கட்டை, அவருக்கு இப்போ ஆகாத கட்டை.
கட்டை
அன்புள்ள ஜென்மங்கள் செருப்பு கலட்டை, ஆவி போனார் இது ஏற்படுவார் சட்டை.
ஐயாவுக்கு ராரோ.
முத்துலிங்கம், ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் காலையில எழுந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் என்னென்ன பொருள் சாப்பிடுறான் சொல்லு பார்க்கலாம்.
ஏம்மா? ஆ ஐயோ, அதை ஏமா கேக்குற?
என்ன
ஏண்டா?
அவரே பன்னெண்டு மணி எப்ப ஆகணும் பாக்குறான்.
ஆ
போய் அப்படியே திருவுறான், அப்படியே குடிக்கிறான், அங்கேயே குடிக்கிறான்.
ஆ
அந்த பாட்டில் கொடுத்துட்டு பத்து ரூபா வாங்கிட்டு வந்துடுறான்.
அந்த பாட்டில் கொடுத்தா பத்து ரூபா.
ஆமாண்டா எப்பா டேய், அதுக்கு முன்னே காடு மோடெல்லாம் கிடந்தது.
ஆ அதான் திருக்கோளூர் ராத்தபுரம் சுத்துறியாடா?
இப்ப பேப்பர் கூட கிடைக்க மாட்டேங்குது.
அதான் திருக்கோளூர் ராத்தபுரம் சுத்துறியா?
ஆ ஆ
கவர், மனுஷனா பிறந்துட்டா கறியா சாப்பிடுற, மீனா சாப்பிடுற, அனைத்து வகையான பொருட்களும் சாப்பிடுற.
உண்மைதான்.
ஆனா அந்த காலத்துல பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மாட்டு சாணி எடுத்து வீட்டு மொழு சொல்லி.
ஆ எப்படி? கண்டிப்பா
அது என்ன காரணம்? மாடு என்ன சாப்பிடுது?
மாடு பில்லு தின்னுது, பள்ளி விளக்க மாட்டேங்குது, மூத்திரம் விட்டுட்டு அங்கேயே படுத்து கிடக்குது.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு மாடு என்ன சாப்பிடுது, நம்ம என்ன சாப்பிடுறோம்? ஏன் மாட்டு சாணி எடுத்து வீட்டை மொழுகுறாங்க?
நான் அதான் எனக்கு டவுட்டு. கம்மிருப்பா, தவிடு தின்னுது, பில்லு தின்னுது, எல்லாம் தின்னுது.
ஆ
ஆமாண்டா,
நாங்கள் லட்டு சாப்பிட்றோம், ஜாங்கிரி சாப்பிட்றோம்,
பிரியாணி
ஆமா
நல்லா என்ன பிள்ளைனா பிரியாணியை சாப்பிட்றோம்.
சாப்பிட்றோம். பிரியாணி பிரியாணிடா.
ஆ
அந்த சாணி எடுத்து ஊடு போய் வரீங்க.
ஆ
நாங்கள் எவ்வளோ சுவையாக சாப்பிட்றோம்.
ஆமா.
எங்க சாணி எடுத்து ரெண்டு நாளைக்கு ஊடு போய் விடாங்க.
ஏ யார் அவன் கண்டனம் போல கம்மி மூஞ்சி ஆடி பாரு. உன் சாணி எடுத்து நாளைக்கு உன் பொண்டாட்டி மொழு சொல்லு.
உக்காந்தா நாலு பேர் அங்கே போய் நிற்கிறான்.
கருமாதிரி கம்மி
ஒரே கவுளு. ஆமா, அந்த மாடு கஞ்சி தண்ணியா கவுள் அடிச்சு கஞ்சி தண்ணியா குடிக்குது.
ஆ ஏய்
அது மூத்தத்தை மட்டும் பிடிச்சி பொறுப்பா தெளிக்கிற.
ஆ
ஏன் நாங்கள் மின்னல் வாட்டரா சாப்பிட்றோம், ரெண்டு நாளைக்கு பிடிச்சி தெளியா?
அதுதான்டா நெடுமுடையில உன் பொண்டாட்டி போய் தெளிக்க சொல்லு.
ஆ ஏன் நீங்களும் தெளிக்க மாட்டீங்க?
நான் இருக்கு
ஏம்மா நீயும் பொம்னாட்டி தானே, நீ
ஏன்னா
ஓ
தெளிக்கூடாது.
நாலுல இருந்து அண்ணிட்டு சொல்லி ரெண்டு சொம்பு பூசிட்டு போக சொல்லலாம்.
ஆ ஆ பிடிச்சி மாச்சிடுறப்போ.
அதெல்லாம் ஒத்துக்கு வர்றான் எங்க அண்ணன்.
அப்படி இல்ல முத்துலிங்கம், அந்த காலத்துல பெரியவங்க ஐதீகமாக எழுதி வச்சிருக்காங்க.
ஆ உண்மைதான்.
மாட்டு சாணி எடுத்து மாட்டு சாணி நாத்து அடிக்கிறது பாத்தியா?
ஐயோ
நீ திருட்டு போனா அதுதான் மா
சாரிலாம் போட வேணாம், ஒரு கிளப்புனா போதும், நாலு பேரும் காலி.
அதுதான் அது வக்கீல சாப்பிடுது.
ஆமா புல்லு.
ஆஹ் நீ சொன்னிய புண்ணாக்கு கஞ்சி தண்ணி இதுதான் சாப்பிடுது.
ஆமா ஆ
அதுல எந்த ஒரு நாத்தமும் வராது.
ஒரு நாட்டம் கிடையாது.
அதுதான் மகாலட்சுமி எதுல இருக்கான்னு சொன்னா மாட்டு சாணியில் தான்.
ஆமா
இந்த காலத்து பெண்கள் இந்த காலத்து பெண்கள் யாரும் மாட்டு சாணி எடுத்து வீட்டை முழுத்தே கிடையாது.
அந்த ஆயா என்னங்குது
பூரா சிமெண்ட் தரத்தான்.
பூரா டைலஸ் ஆகி போச்சு.
பத்துக்கிட்டே அந்த ஆயா ஏற்றி தான் இருந்தது. நாலுலேருந்து என் கேவன் ஜான் ஏற்று போய் வரணும்.
அதான் பூரா டைலஸ் ஆகி போச்சு.
கவுனரு அப்படிலாம் கிடையாது.
என்னத்துக்கு மொழி
ஆ ஆ
அதுதான் மகாலட்சுமி எதுல இருக்கான்னு சொன்னா,
உண்மைதான், அது உண்மையான கதை தான்.
ஆமா
இப்ப பெண்கள் எல்லாம் மணி மணி அஞ்சு மணிக்கு எழுந்து
ஆமா
அவெல்லாம் கட்டிக்கிறான் பாரு.
சாணமிட்டு கோலமிட்டு தினமும் விளக்கு ஏத்தி வைக்கணுமா.
ஆமா உண்மைதான்.
அப்படி விளக்கு ஏத்தி வச்சா மகாலட்சுமி வீட்டுல தங்குவாங்க.
சரி மாமா.
இப்பெல்லாம் யார் ஏற்றிக்கிறாங்க?
ஐயா
கரெக்டாக எட்டு மணிக்கு எழுந்து ஒரு கிளாஸ் டீ எப்படியும் ஆமனை போட்டு ரெடியாக வச்சிருக்கணும்.
சரி.
அதுதான் நாடக பேராசிரியர் எவ்வளோ பேர் வாழ்ந்திருக்காங்க.
ஆ ஆமா வாங்கிட்டாங்க.
இப்படி கவர் பண்றியா?
அதுல கடுவலை கூட நம்ப கிடையாது.
ஆ
ஆனா ஒரு நாடக பேராசிரியர் அனுபவிச்சு எழுதியிருக்காரு.
சரிடா. இளையராஜா இளையராஜா.
எப்படி?
கடைசி அவர் எப்படி சொல்லியிருக்காரு?
ஆ
சட்டம் இல்லை என்று பேசுவதங்க ஐயா, தர்மம் தெய்வம் பத்தி செய்யும் எம்மையா.
சத்தமெல்லாம் என்று பேசுறாங்க ஐயா, தர்மம் என்று அடிக்கிறாய்யா.
சட்டம் இல்லை என்று பேசுவதங்க ஐயா, தர்மம் தெய்வம் பத்தி செய்யும் எம்மையா.
சத்தமில்லாம் என்று பேசுறாங்க ஐயா, தர்மம் பிறந்தாங்க ஐயா.
தெய்வம் பத்தி பேசுறேன் ஐயா.
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் ஐயா, கேட்டு ராமசாமி பாட்ட பாடையா.
ஆ கை
தேவந்தூர் நாடக பேராசிரியர் தேவந்தூர் ராமநாத், தேவந்தூர் நாடக பேராசிரியர்.
ஆமா காலையில் ஒரு சீட்ல எழுதி எங்கள்கிட்ட கொடு, கும்பல வரப்பட்டு பாரு
அவ்வளவு பெரிய ஆள்லாம் இல்ல ஐயா, ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் பாரு.
மரம் மரம் பண்ணி அவன் வேற பாவம் கொதாப்படி அவன். ஆ
ராமசாமி என்று சொல்லக்கூடிய நாடக பேராசிரியர்
ஆமா
ஏன்னா ஒரே ஓய்வுல ஓட்டினா தானே கரெக்டா இருக்கும்.
மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு அனுபவிச்சு எழுதியிருக்காரு.
அனுபவிச்சு எழுதினார்.
ஆனா வாடா
போ போடா
வரமா.
நாடகம் சொன்னா
உடல்ல கோச்சுக்குவான்.
ஆ
எல்லாம் நினைக்கல. எதுக்கு ஒரு ஆளு இறந்துட்டு பார்த்து நாடகம் வைக்கிறோம்?
ஏடா அண்ணா ஏன்டா அண்ணாவா?
ஏய் ஏ கஜா வேணா,
அவன் நீ போடா, ஏய் நீ போடா, அவன் எதுக்கு அந்த கூட்டு வர,
மூத்திர விட்டு வந்தான்.
கஜா வேணா, காசு அதிகமாக ஆகி போச்சுன்னு வச்சுக்கிறாங்க நாடகம்.
நீ வாடா.
ஓ
காசு அதிகமாக ஆகி போச்சுன்னு நாடகம் வச்சுக்கிறாங்க.
அப்பதான் அடுத்து கச்சா வைப்பாங்க.
அப்படி இல்லையப்பா,
அப்படி ஆண்டுறாதான்.
ஆ
மனிதனாக பிறந்துட்டால் செய்வது பாவமா அல்லது புண்ணியமா?
ஏமா பாவத்தை செய்யக்கூடாது, புண்ணியத்தான் செய்யணும்.
ஆ எங்க பாவத்தை இல்லதான் பாவத்தை தேடி தான் கிடக்குது பாட்டி.
நாங்களாம் ஒன்றும் பாவம் செய்யல.
அப்படி இந்த வள்ளிவாகை கிராமத்தில் புண்ணியம் செய்திருக்கும் மட்டும்தான் தெருக்கூத்து.
ஆ ஆ ஓ புண்ணியம் செய்திருந்தால்தான்.
அவங்களா பார்க்கலாம், இவர் என்னடா புண்ணியம் பண்ணிருப்பாரு நம்ம தெருக்கூத்து அமைஞ்சிச்சுன்னு சொல்லலாம்.
ஆ
ஆனா ஆதிகால பண்பாடு என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்து கலை, யாரு ஒருவர் இந்த ஜென்மத்துல புண்ணியம் சொல்ல போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் செய்தாரோ அந்த கர்ம பலன் இப்ப இவருக்கு தெருக்கூத்து.
ஆ செய்தாரோ ஆ
ஏன்னா நீங்களே பார்க்கலாம், லட்ச லட்சமா கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறான், கணக்கு இல்லாத நகை நட்டு வச்சிருக்கிறான், கணக்கு இல்லாத நிலப்பணம் இருக்கு.
ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
எல்லாருக்குமா கூத்து அமைது.
அமையாது.
ஏன்னா இந்த ஊர்லயே எடுத்துக்கோ, கோடான கோடி ஜனம் சாகுறாங்க.
ஆ ஆமா, அமையாது.
எல்லாருக்குமா தெருக்கூத்து அமைது? அதுதான் புண்ணியம் செய்திருக்க மட்டும்தான் தெருக்கூத்து. அப்படி இல்லைன்னு சொன்னா இயற்கையாவே இல்லாத போயிடும்.
தெருக்கூத்து. ஆ
அவ்வளோ இந்த ஏன்னா ஒருத்தர் நாடகம் வைக்கலாம் சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா, வேணான்னு சொல்லியிருப்பாங்க.
இதையெல்லாம் கடந்து இந்த முருகேசன் ஐயாவுக்காக இதை ஓரிரு தெருக்கூத்தை வைத்து ரசனை ரசித்துக் கொண்டிருக்கும்படியான அன்புள்ள மரத்திற்குரிய அருமையன் தாய் தந்தை மார்களுக்கும் கற்றறிந்த கணவான்களுக்கும் நாடக ஆசிரியர் அவருடைய திருப்பாதத்திற்கும் இதை நம் கம்பெனியில் உள்ள அனைத்து நாடக நடிகர்களுக்கும் உனக்கும் இந்த தெருக்கூத்து வைத்தார்களே.
கடந்து ஆ தெருக்கூத்து. ஆ ஆ தாய் தந்த மகளுக்கும் ஆ ஆ திருவாதத்துக்கும் நடிகருக்கும் ஆ ஆ
ஏன்னா இப்ப வந்து நாடக சீசன் கிடையாது. தை மாசம் பிறந்தா தான் அன்றாட நாடகம்.
ஆமாம்மா, பதினாறு பேருக்கும்
பதினாறு பேர் வயிற்று பொழப்புக்காக இந்த முருகேசன் ஐயா பேரை சொல்லி காலையில செலவு பண்ணும்.
ஆ இன்னைக்கு பதினாறு பேரா வந்துக்குது.
நிச்சயமா தான் வந்து இப்படி தெரிஞ்சுதான் வந்து தேர் போட்டணும்.
ஆ ஆ
ஆமா, அப்படி இந்த முருகேசன் ஐயாவுடைய திருப்பாதத்திற்கும் இந்த சின்னம் சிறியவன் என் மனம் கனிந்த வணக்கம்.
திருபாதத்துக்கும் வணக்கம்மா.
அப்படி இருந்தாலும் சபிநாடி வந்தியே யாரம்மா?
ஆ ஆ ஆ ஆ ஏம்மா நீ யார், உன் பேரு விளக்கமா எடுத்து கூறு.
எங்காட்டரசி. என்ன அது விளக்கம்? சொல்ற ஓடு.
இந்த
சுருதி நாயகரான
தலத தித்த ஆதலத தித்த ஆதலத தலதா ஆதல தலதா ஆதலத தலதா
அரிமர்த்தனக்கு தங்கை
நாயகனாரே அறிவாதனக்கு தக்கை
சுருதி நாயகரா
ஜலதா தத்த ஜலதா தத்த ஜலதா தத்த ஜலதா
அரிமர்த்தனக்கு தங்கை
ஜகலாரே அறிவாதனக்கு தக்கை
சுபத்திரை மாது வந்தேன். நல்ல மலர்வழிய வினய மனமகிழ வெள்ளமே மலர்வழிய வினய மனமகிழ வெள்ளமே சுபத்திரை மாது வந்தேன் வந்தேன் மாறு
சுதந்திரா தேவி தத்தே
சுபத்திரை மாது வந்தேன்.
வந்தேன் வாரேன்.
தேவி வந்தே வடிவு நாயகிய மனவாளகியம் தேவி வாரே.
பருதி எங்கும் ரூபி ரவி உமா எங்கும் சாதி. பருதி எங்கும் ரூபி ரவி உமா எங்கும் சாதி. திருமுக்காலை வாணியால் அமரத்தானுக்கு பாதி. பல தேவ மாதர்கள் மனமதி பூசிட, தேவ மாதர்கள் மனமதி பூசிட, தேவ மாதர்கள் மனமதி பூசிட, புவியெங்குமே புகழ்ந்துமே பேசிட.
தேவி வந்தே.
விளக்கம் எப்படி?
சுபத்திரை
ரை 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 சுபத்திரை சுபத்திரை சுபத்திரை.
வளரை வரலறை பஸ் ரை
ஏய், என்னது? வடமதுரை ஆண்டு வரும்படியான இதோ வசுதேவருக்கும் தேவகி ரோகிணி அம்மையருக்கும் என் தாய் மாமன் கம்சன்
ஆமா. ஆ ஓஹோ ஆ
அதான்
கம்சன் ஆட்களுக்கு உட்பட்டு மாண்டவர் போக மீண்டவர் நான்கு பெயர்.
உட்பட்டு அடே அப்பா.
இது ரெண்டு இது அஞ்சு
ஆமா, யாராரு?
ஆ யார் யார்?
பலராம சக்கரவர்த்தி ஒன்று, கோபால கண்ணன் இரண்டு, சாத்திகேனா
ஒன்று, இரண்டு,
இந்த வாத்தியார் வந்தாலும்
மூன்று, இந்த சுபத்திரை நாலு.
மூன்று. அடே அப்பா டேய், சாதாரண பொம்பளைட்டு நினைக்காத, மூணு பேத்துக்கு ஒருத்தி.
என்னடா என்னடா ஏமா எப்படி எப்படின்னா சொன்னாங்க?
வேறு பாடுறப்பையா இதே சத்தம் பிடி கேட்குது.
நம்ம மூணு பேருக்கு ஒரே ஒரு பொம்பளை.
மூணு ஆளுக்கு
மத்தள மத்தளக்காரன் போன் நம்பர் வாங்குறான்.
ஏம்மா மூணு ஆளுக்கு நீ ஒரு ஆள் தாங்குறியா?
மூணு ஆளுக்கு ஒரு தங்கச்சி, மூணு ஆளுக்கு ஒரு தங்கச்சின்னு சொல்லிட்டு பாரு முன்னாடி எதனா விளக்கம் பேர் மர பேசும் கேட்டுட்டான்.
சரி ரைட்டுமா.
மல்றுபாட்டை பாலத்துல தான் கிடக்குறான்.
இது இந்த மனுஷன் தாங்க நம்ம அடிக்க,
இங்கே கீழே தான் கிடப்பான்.
ஆ, அது வந்துருப்பாளுங்க, இந்த மாதிரி கிடையாது.
இந்த மனுஷன் நம்ம அடிக்க தாங்காது.